வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swiss Life with Me Pavitha. இன்றைக்கு நான் எங்க நிக்கிறேன்னு சொன்னால் ஒரு தோட்டம் ஒன்று பார்க்கத்தான் வந்திருக்கிறேன். நான் தோட்டம் பார்க்கறது வந்து பக்கத்துல நிக்கிறது ஒரு சித்தப்பு என்று நாங்க அன்பா சொல்லக்கூடிய ஒரு அண்ணாட சித்தப்பா ஒரு ஆள்கிட்ட தான் இருக்கிறோம். அவரு அவருக்கு மட்டும் சித்தப்பாவா இருந்தவர் இப்ப சுவிஸ்ல இருக்கிற எங்கட வயசு பிள்ளைகள் எல்லாருக்குமே சித்தப்பு என்று தான் அவரு சொன்னா தெரியும். அப்படி ஒரு சித்தப்பாட வீட்டுல தான் நிக்கிறோம். இது அவற்ற சொந்த வீடு. சொந்த வீட்டுல அவர் சொந்தமா தோட்டம் செய்து கொண்டிருக்கிறார் வீட்டோடய சேர்த்து. ஆஹ் முதல்ல தோட்டத்தை பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த தோட்டத்தை பாத்தீங்களன்னு சொன்னா ஆஹ் சொந்தமா அவங்களோட வீட்டோடயே இருக்கிறது. அப்ப சித்தப்பா சித்தி பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து தான் இதை செய்து கொண்டிருக்கிறாங்க. சித்தப்பா இதோட ரெண்டு மூன்றாவது தடவை இந்த தோட்டத்துல நல்லா பயிர்களை போட்டு விளைய வச்சு கொண்டிருக்கிறார். சித்தப்பா இவ்வளவு நாளும் வெளியில தான் இதை போட்டு கொண்டிருக்கிறார். இந்த பயிர் பருப்புகளை எல்லாம் வெளியில தான் போட்டு கொண்டிருந்தவர். இனித்தான் கூடாரத்துக்குள்ள இந்த வருஷத்துல இருந்து கூடாரத்துல பயிர்களை போட்டு விளைய வச்சு முட்கூட்டியே செய்யற ஐடியாவில் இருக்கிறார். இப்ப இந்த பயிர்களை எப்படி எந்த காலத்துல இதை ப போடுறது, பதியம் போடுறது, அதை எந்த காலத்துல எடுத்து நடுறது என்ற பற்றிய விவரத்தை நாங்கள் சித்தப்பா கிட்டே கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். ஆஹ் இதுல கத்தரி போட்டிருக்கிறீங்கள், இது எந்த நாள்ல இந்த கத்தரி போடுறது?
ஓகே, நாலாம் மாத கடைசியில் நாங்கள் வெளியில் நட்டால் கொஞ்சம் ஓகே வரும்.
ஓகே ஓகே, நாலாம் மாசத்துக்கு முதலே பதியத்தை போட வேணுமோ?
ஓ, அது அதுக்கு முதல் நாங்கள் பதிவு வச்சு விடணும். மூன்றாம் மாதத்திலே பதிவு போட்டு சூடானங்களில் வச்சு விட்டால் அது முளைச்சி வந்த பிறகு நாங்கள் கெல்லருக்குள்ளேயும் வைக்கிறோம்.
பதிய சூடான இடங்கள்ல நம்ம உள்ளுக்குள்ள வெளியில நலம் வைக்கிறது
நாங்கள் கெல்லருக்குள்ளே வச்சாலும் முளை வந்துடும்.
வந்துடும்.
சாடிகளுக்கு போட்டு வச்சுட்டு இந்த வெளியில் வைக்கிறது.
ஓகே,
ஆனால் இந்த முறை அந்த கொஞ்சம் குளிர் நின்றதால் கொஞ்சம் லேட் ஆகிட்டுது.
வைக்கிறது லேட் ஆயிட்டு.
லேட்டாக முதலொருக்கா வச்சு அழிஞ்சிட்டுது.
ம் ஓகே, அப்ப நீங்க இந்த கத்தரிகளை எல்லாம் கத்தரிச்சு விட்டு வெட்டி விட்டு அப்படி எதுவும் செய்யற நீங்களோ?
வேணும் திரும்ப வச்சேன். ம்,
பூச்சிகள் தொற்றலுக்கு ஏதாவது செய்யறதோ?
ஆமாம் ஆமாம், சும்மா கட்டி தடியல் ஊண்டி கட்டி விடுறது கட்டி விடுறது.
கட்டுறது. ஆஹா.
ம்,
இப்ப ஊர்ல எல்லாம் நாங்க கத்தரிகள் செய்யற டைம்ல இந்த இப்படி கத்தரி இந்த முடியிற டைம்ல வெட்டி வெட்டி விட்டா அப்புறம் தலை இருந்து திரும்ப வருமல்லோ? ஒரே இத ஆண்டு கணக்கா வச்சிருப்பாங்க.
வருமா? ஆனால் இங்கே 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 செய்யலை.
இங்க அப்படி செய்யலாதோ?
இந்த குளிர் தானே, குளிருக்காக அப்படியே அழிஞ்சிடுவேன்.
குளிருக்காக
இப்போ அடுத்த முறை வேறு இதுதான் வைக்கவும்.
அழிஞ்சு. ஆஹா.
ம்,
இதுக்குரிய பசலை எல்லாம் இங்க என்ன செய்யற நீங்க?
பசலையில் இங்கே ஒரு இடங்கள்ல இருக்குது.
இருக்கு தோட்டங்கள்ல கமைண்ட.
கெமேண்டையில் இல்லை இல்லை கெமேண்டையில் இருக்குது.
ஆஹா
மற்ற வேறு கிரவுன் தாளம்ன்ற ஒரு இடத்துல இருக்குது.
ஆஹா.
மற்ற சாணம் இதில் பண்ணையில் அள்ளினா ஃபார்மில் கொண்டு வந்து போட்டோம்.
ஃபார்முகள் பண்ணைகள்ல. ஓ,
காரில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொண்டு வந்து லீவில் கொண்டு வந்து போட்டு ஏமான பசலை போட்டு தான் செய்திருக்கிறோம்.
கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டு வந்து போடுறோம். ஆஹா.
ம்.
இப்ப நாங்க அடுத்ததா என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இதுக்குள்ள அஹ், துபாய் பூசணி என்று சொல்ற வகை பூசணி இருக்குது, அஹ், பீட்ரூட் இருக்குது, பாகல் இருக்கு, அஹ், போஞ்சி இருக்கு, அதே நேரம் பச்சை மிளகாய், அஹ், வேற அஹ், பொன்னங்கண்ணி, அஹ், பொன்னங்கண்ணி நிறைய முளைச்சு போயிருக்குது. அதோட சேர்த்து இந்த இடத்துல அஹ், பிலா மரம் வருது. பிலா மரம் இதெல்லாம் நல்லா பெருத்ததுக்கு பிறகு நிலத்துல நடுறதுக்காக பிலா மரம். இது வந்து கொத்தமல்லி, கொத்தமல்லி போட்டிருக்கிறாங்க.
கொத்தமல்லி.
ஆஹ் வாங்கோ மற்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் என்ன மாதிரி என்று கேட்டு தெரிஞ்சு. இந்த இடத்துல வந்து வெளிநாட்டு மரக்கறிகள் போடப்பட்டிருக்குது. கோவா இருக்குது. இ- இது வந்து எனக்கு தெரியல, நோக்கோல் மாதிரி ஒரு வகை, ஆஹ் கோராப்ளி என்று டொச்சில சொல்றதாம்.
இது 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 கோராபிலி என்று சொல்கிறது டச்சில். ம்.
ஆஹ் பெருசா எனக்கு இதுல தமிழ் பேர் தெரியாது.
தமிழில்
ஆனா
ரொம்ப பிடுங்கிட்டு பார்க்குறேன். ம். ம். இது கொஞ்சம் வளர்ந்துட்டு கொஞ்சம் பெருசாக சாப்பிடலாமோ?
ஆஹா இது இத சும்மாவே அவிச்சு சாப்பிடலாம் என்று சொல்லி சொல்றாங்க.
வெள்ளைக்கறி வச்சும் சாப்பிடலாம்.
ஆஹ் வெள்ளைக்கறி எல்லாம் வச்சு சாப்பிடலாமா?
சாப்பிடலாம். ம்.
ஆஹ் அதே நேரம் கீரை இருக்குது, பீட்ரூட் அந்த பகுதியில பீட்ரூட் இருக்குது.
ம். பீட்ரூட் ஏற்கனவே இங்கே வச்சு பிடுங்கிட்டோம். இதில் பிடுங்கியாச்சு.
புடுங்கியாச்சு. அந்த இருக்குது பெரிய பெரிய பீட்ரூட் வந்துதாம், அதையெல்லாம் புடுங்கியாச்சு.
ம்.
நீ பயிர் முடிகிற கட்டத்துல இருக்குது.
ம்.
ஆஹ் இதெல்லாம் வந்து கீரை, கீரை பூத்துட்டு இப்ப.
விதை விதைக்கு விட்டுருக்குறோம்.
இது இப்ப விதைக்கு, விதைக்கு நிறைய கீரை விதைக்கு விட்டு இருக்குது.
விதைக்கு இதெல்லாம் கீரை.
அந்த பக்கம் கீரைய போட்டு முளைக்க வச்சு. இதோட எத்தனையாவது தடவை இது இந்த வருஷம்?
இது ரெண்டாவது தடவை.
ரெண்டாவது தடவை. ஒரு தடவை அறுவடை செஞ்சு பிறகு.
ரெண்டாவது தடவை ஒரு அறுவடை செய்து முதல்ல இதுக்குள்ளேயும் போட்டு நாங்கள் இந்த இதுலேயும் போட்டது முளைக்கையில் சாதா முளைக்குது.
ஆஹா ஆஹா.
நாங்கள் வேறு
பொன்னாங்கண்ணி நீங்கள் சமையலுக்கு எடுத்த
விட்ட விட்ட அது பேருந்து தழைச்சு கொண்டு வருது இருக்குது.
தழைச்சு கொண்டு இருக்கும். இந்த இடத்துல பாத்தீங்களன்னு சொன்னா ஆஹ் இங்க சுவிஸ் கடையில வாங்கி சித்தப்பு வச்சிருக்கிறார். தென்னை மரம் ஒன்று வச்சிருக்கிறார். பக்கத்து வீட்டுக்காரன் சண்டைக்கு வர போறான் போலதான் தெரியுது. தென்னை வளர்ந்தால் ஆஹ் அப்படி வரு வருது தென்னை.
ம்.
பாப்போம் ப- என்னென்ன அஹ் பெரிய பெரிய மரங்கள் அவற்றை சொந்த நிலத்துல நட்டிருக்கிறாருன்னு பாப்போம் நாங்கள். ஆஹ் அப்பிள், ம ஸ்ட்ராபெரி, செரி அப்படியான மரங்களை தான் இது வரைக்கும் பார்த்துருக்கிறோம். இந்த தென்னை, முருங்கை, பிலா அப்படி நாங்க காணல. இதை நாங்க பார்ப்போம் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி. முதலாவதா தென்னையை பார்த்துருக்கிறோம். அதே நேரம் இது என்ன உம், இது
இது இதுதான் கொ- கொத்தமல்லி.
ஆ கொத்தமல்லி.
ம் ம்.
ஆனா இது நாங்கள் இந்த இலைய சமையலுக்கு எடுக்கலாமோ?
ஆமாம், கொத்தமல்லி.
ஆஹா. நிறைய இடத்துல பார்த்துருக்கிறேன் நான்.
இது அந்த என்ன சொல்லுங்க பெருசா.
அப்ப அது பெருசா இருக்கு என்னவோ தெரியலன்னுட்டு.
இது நாங்கள் அந்த வேண்டின தண்டை நட்டது, அது முளைச்சி நிற்குது.
ஆஹா, முளைச்சு கீழே கிழங்கு மாதிரி வருமில்லோ, அது என்ன செய்கிறது?
ஓ, அங்கே வருமா தெரியல எனக்கு, என்னன்னு தெரியல.
ஓ
ம், இது நாங்கள் அந்த கடையில் வேண்டினதை நாங்கள் நட்டு இருக்குது. அந்த இந்த முத்தினா இப்படி வருது.
வருது.
முத்தக்க முன்னம் பிடுங்கினால் சின்ன இலையாக இருக்கு.
ஆஹா.
இப்போ இந்த பொன்னங்கண்ணி இவ்வளவு செழிப்பா வ- அழகா வந்திருக்குது. இதை நீங்கள் எப்படி இந்த பொன்னங்கண்ணியை விளைய வச்சு நீங்கள்?
சொன்னாங்கன்னே நாங்கள் கடையில் வேண்டிட்டு
ஆஹா
இலைய நுள்ளி போட்டு அந்த தண்டை மட்டும் போட்டுட்டு மேலே மண்ணை போட்டு விட்டோன்னா அது அப்படியே எல்லாம் முளைச்சி வந்துருக்கு.
ஆஹா போட்டு மண்ணை போட்டு வந்திருக்கு. நிறைய டைம் வெட்டி இருக்கிறீங்களோ? இதை
ஓ, இது அஞ்சாறு வாரம் மட்டி வெட்ட வெட்ட அது வந்து கொண்டு இருக்கு.
வெட்டியாச்சு. ஆஹா
இந்த வெட்டா விட்டோம்னா அப்போ இந்த ஆக முத்திடும் மேலே வெட்ட வெட்ட வந்து தழைச்சி கொண்டு வரும்.
முத்திரும் வரும். டேஸ்ட் எப்படி இருக்கும்?
நல்லா இருக்குது.
நம்மட வாங்குற அதே மாதிரி தான் இருக்கு
ஓ பண்ணுறது நாங்கள் பழைய வீட்டை இருக்க சாடியில் போட்டு செய்தோன்னா நல்லா இருந்தது.
சாடியில். ஓகே. இங்கே எங்களோட ஏசியன் கடையில் நாங்கள் பொன்னங்கண்ணிகள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த பொன்னங்கண்ணிகள் அஹ், வேரோட தண்டுகளோட தான் இங்கே வரும். நாங்கள் அதை நாங்கள் பல்கனியில் ஒரு சின்ன சாடிக்குள்ளே போட்டு வச்சாலும் நல்லா முளைச்சி வரும். அதே மாதிரி தான் இங்கே நிலத்தில் போட்டு செய்து அஹ், வாங்கினத்தை விட அதிகமான அளவு விளைச்சல் இதில் வந்திருக்குது. இப்போ சித்தப்பு எனக்கு பொன்னாங்கண்ணி வெட்டி தர போகிறார், எனக்கு சாப்பாட்டுக்கு வீட்டை கொண்டு போகிறதுக்காக. எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
என்ன காணி உங்களுக்கு விருப்பம் தானே?
சாப்பிட்டுட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்கிறேன் நான். தான்.
இந்த இடத்துல நாங்க தென்னை மரம் பார்த்தோம். இந்த இந்த இடத்துல நாங்க பிலா மரம் முன்னுக்கும் ஒன்று இருக்குது, பிலா இருக்குது. இதுல எல்லாம் பச்சை மிளகாய் போட்டு இருக்குது. இது விண்டருக்குள்ள தான் காய்க்குமென்று நினைக்கிறேன். இது வந்து அவக்காடோ, அவக்காடோ ரெண்டு. இது வந்து சித்தப்பு அவங்க அவங்களாவே சாப்பிட்டுட்டு பருப்புகளை போட்டு வந்திருக்குது. இந்த இடத்துலயும் மாதுளையும் க பிலாவும் வந்திருக்குது. இந்த இடத்துல
அதுக்குள்ள ரோஸ் மேரி
மாதுளை நல்ல செழிப்பாவும் இருக்குது. அது ரோஸ்மேரி என்ன.
ரோஸ் மேரி
இந்த இடத்துல கிவி பழம் இருக்குது, கிவி மரம் இருக்குது. இது வந்து முருங்கை, முருங்கை வச்சிருக்கிறாங்க. டக்குன்னு கொஞ்சம் குளிர் வந்ததால கொஞ்சம் பழுதா போயிட்டுது, நல்லா வருமென்று நினைக்கிறேன் நான். இது வந்து பியஸ், பியஸ் இது வந்து பியஸ் மரம். அது வந்து அத்தி மரம், அத்திப்பழ அத்திப்பழம் மரம். இந்த இடத்துல வந்து கிரேப்ஸ் இருக்குது.
அத்தி மரம்.
காய்ச்சி ஓஞ்சு போயிட்டுது. இனி வெட்டி க்ளீன் பண்ற கட்டத்துல தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அதில் பச்சை பச்சையா காய்கள் தான் இருக்குது. இதெல்லாம் இனி வெட்டி எறிகிற பழங்கள். இந்த இடத்துல அடுத்த வீட்டுக்காரன் சண்டைக்கு வர மாதிரி இதுல வந்து ஆஹ் மாமரம், ரெண்டு மாமரம் இருக்குது. இந்த இடத்துல கொஞ்சம் பெருசா வந்ததுக்கு பிறகு நடுறதுக்காக வச்சிருக்கிறாங்க. அதோட பப்பாசி மரம், நிறைய பப்பாசி மரம் இருக்குது. சப்ஸ்கிரைபர் யாராவது உங்களுக்கு சுவிஸ்ல இடம் இருந்தால், உங்களுக்கும் இது மாதிரி பெரிய காணி சொந்தமா இருந்தா, பப்பாசி மரம் தேவையா இருந்தால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி ஆஹ் பயிர் பருப்பு கேட்டிருந்த நீங்கள், உங்களுக்காக நான் சித்தப்பு கிட்ட பயிர் பருப்பு வாங்கி வச்சிருக்கிறேன். அதை என்னென்னு காட்டுறேன். நான் தேவையானவங்க சொன்னால் நான் உங்களோட அட்ரஸுக்கே நான் அதை அனுப்புறதுக்கு நான் நிறைய முயற்சி எடுத்து கட்டாயம் அனுப்பியே ஆகுவேன். ஆஹ் இதுல வந்து பப்பாசி மரம் இருக்குது. ஆஹ் இது வந்து இதுவும் கிரேப்ஸ் தான், ஆஹ் இதுவும் கிரேப்ஸ் தான்.
இதோ கிரேப்ஸ்
ஆஹ் அதுவும் மாதுளை மரம், நிறைய மரங்கள் இருக்குது. வாழை மரம் எங்க பார்த்தாலும் முன்னுக்கு பின்னுக்கு எல்லா இடமும் வாழை மரம் இருக்குது. பாப்போம், இது குலை போட்டால் நாங்க அடுத்த வீடியோ வந்து குலை போட்டு எடுப்போம். வந்து மழைநீர் சேமிப்பு தான் தோட்டத்துக்காக சித்தப்பா செய்திருக்கிறார். இது இந்த இது வந்து நீங்கள் இந்த இதில் இந்த டேங்க்லேயும் அதுலேயும் இருக்கிற தண்ணி மட்டும்தான் பாவிக்கிற நீங்கள், எக்ஸ்ட்ராவா தேவைப்படாது.
பாய்க்கிறேன் தேவைப்படாது. மழை
எவ்வளவு நாளைக்கு ஒரு தரம் தண்ணி பாய்ச்சுற நீங்க?
இப்போ வெயில் கூட உண்டா உண்டா விட்ட நாளைக்கு ஒருக்கா விட வேணும்.
விட வேணும்
மற்ற மழை வெயில் நாங்கள் வாளியெல்லாம் அதில் சேர்த்து வச்சு தண்ணி.
சேர்த்து. இந்த டேங்க் வந்து கடையில நாங்கள் வாங்குறதோ
இது நான் ஒரு தோட்டக்காரன்கிட்ட வேண்டினேன்.
வேண்டி எடுத்தது. ஓகே.
வேண்டி கழுவி போட்டு இதில் வச்சு கனெக்ட் பண்ணி விட்டேன்.
ஆஹா.
அங்காலேயும் இருக்குது தண்ணி டேங்க் இருக்குது.
ஓ, இங்காலேயும் இருக்குது.
இதுக்குள்ளேயும் தண்ணி இதுவும் தண்ணி டேங்கு அதுவும் தண்ணி இப்போ காணும் தான்.
அதுவும் தண்ணி டேங்க். ஓகே, காணும் எல்லாம்.
ஓரளவுக்கு ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடியதாக இருக்குது.
அஹ் நாங்களும் தண்ணி தண்ணி இல்லாத இடங்கள்ல இப்படியான டேங்குகள்ல வச்சு மழை நீர் சேமிப்புல அஹ் தண்ணிகள் எடுத்து பாவிச்சு கொள்ளலாம்.
இன்னும் ஒரு டேங்க் வண்டி வைக்க போகிறோம். ஓ, டேங்கெல்லாம் வச்சுட்டு ம்
நான் ஒரு சில முக்கியமான விதை பருப்புகள் வாங்கியிருக்கிறேன். அம், இது வந்து கீரை கீரை அஹ் இது வந்து தக்காளி, அதோட பச்சை மிளகாய், அஹ் பாகல், வெண்டி, பயத்தை, அஹ் போஞ்சி அப்படியான அஹ் பயிர் பருப்புகள்லாம் தந்திருக்கிறார்.
கீரை, தக்காளி.
இந்த சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் அஹ் பயிர் பருப்புகள் கிடைக்குமோன்னு சொல்லி கேட்டிருக்கிறார். கட்டாயம் அவருக்கு தான் நான் இதை அனுப்ப போறேன். அது மாதிரி நான் வேறு இடங்களுக்கு போற டைம்லேயும் உங்களுக்கு அஹ் ஏதாவது தேவைப்பட்டால் நான் அதை அனுப்புறதுக்கு நான் முயற்சி செய்கிறேன். நான் அஹ் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். அஹ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அதோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எனக்கு ஒரு வகைக்கு ஊக்கமாக இருக்கும். பாய்.